என்னதான் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தாலும், ஏகப்பட்ட கேம்ஸ் ரிலீஸ் ஆகி இருந்தாலும், பிளே ஸ்டேஷனுக்கும் சரி, நம்மள மாரியான கேமர்ஸ்க்கும் சரி, one of the best game சீரிஸ்னா அது God of War series தான். இப்போ வரைக்கும் God of War Greek பேத்தியான்ல சால்வ் பண்ணாத ஒரு கன்ஃபியூஷன் இல்லை, நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிலர் சொல்றேன். எதுக்காக கிராட்டோஸ் தன்னோட ஃபேமிலியை சேவ் பண்ணாம டைட்டன்ஸை சேவ் பண்ணாரு? செத்து போன கிராட்டோஸ்க்கு என்ன ஆச்சு? கிராட்டோஸ் டைம் ட்ராவல் பண்ணதால அவர் இது வரைக்கும் கொன்ன எல்லாருமே திரும்ப உயிரோடு வந்திருப்பாங்களா? ஆல்ரெடி கிராட்டோஸ் டைம் ட்ராவல் பண்ணதுக்கு அப்புறம் ஃபேமிலியை விட்டுட்டு எதுக்காக டைட்டன்ஸை சேவ் பண்ணாருன்றதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம அதை செக் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு God of War ஃபேன்ஸும் பிளேயர்ஸும் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ அது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களில் God of War fans யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தமாரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸும் ஏகப்பட்ட மிஸ்ட்ரீஸும் சால்வ் பண்ணி உங்களுக்காக வந்து சேரும். God of War டூவில் கிராட்டோஸ் டைம் ட்ராவல் பண்ணதால ஒரே நேரத்தில் ரெண்டு கிராட்டோஸ் போல இருக்கும். அதாவது கிராட்டோஸ் ப்ரெசன்ட் வெர்ஷன், அதாவது ஃபியூச்சர்ல இருந்து வர கிராட்டோஸு, அதுக்கப்புறம் ஏரிஸை கொன்று அதுக்கப்புறம் வர கிராட்டோஸ், அதாவது இப்போ செத்துக்கிட்டு இருக்க கிராட்டோஸ். கடந்த மூணு மாசமா ரெடிட்லேயும் சரி எக்ஸ்லேயும் சரி இந்த ஒரு டிபேட் தான் போயின்னு இருக்கு. டெவலப்பர்ஸ் பண்ண மிஸ்டேக்கால இது நடக்குதா இல்லை டைம் லைன் பிரேக் ஆனு? அதை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். God of War டூவில் கிராட்டோஸ் சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டை கொன்னுட்டு டைம் ட்ராவல் பண்ணி தன்னோட பாஸ்ட்டுக்கு போய் நடந்ததை மாற்றுவார். ஸோ அப்போ மாற்றும் போது டைம் லைன் வழக்கம் போல் இருக்காது. இதனால ரெண்டு கிராட்டோஸ் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் செத்து போன கிராட்டோஸ் டூப்ளிகேட் கிடையாது. ரெண்டு கிரேட்டோஸ் ஒரே டைம்ல இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அது ஒரு டைம் டிஸ்டோரேஷன் தான். கிரேட்டோஸ் டைமை சேஞ்ச் பண்றதால ஹிஸ்டரி மாறாது. அதனால தான் ரெண்டு கிராட்டோஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு புரியுது. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், பாஸ்ட்டை மாத்துறதால ஃபியூச்சர்ல எதுவுமே மாறாதான்னு. அது அப்படி இல்லை. கிரேட்டோஸ் அட்ரோபோஸ் கூட சண்டை போடும்போது அட்ரோபோஸ் கிரேட்டோஸ்க்கும் ஏரிஸ்க்கும் நடக்கிற அந்த சண்டைக்கு இட்டும் போயிருப்பாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அட்ரோபோஸ் கிரேட்டோஸ் கிட்ட அப்பவே சொல்லியிருப்பாங்க, இந்த பிளேட் ஆஃப் காட்ஸ் இல்லைன்னா ஏரிஸை உன்னால கொன்னு இருக்க முடியாது, அதுக்கு பதிலா நீ செத்து இருப்பேன்னு. பாஸ்ட்ல இருக்கிற கிரேட்டோஸ் சாகும்போது பிரசன்ட்ல இருக்கிற கிரேட்டோஸும் செத்து இருப்பாரு. அப்ப பாஸ்ட்ல நடக்கிற விஷயத்த மாத்துறதுனால ஃபியூச்சரும் மாறும்னா கிரேட்டோஸ் சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டையும் கொண்டு இருக்க முடியாது, இக்காரஸையும் கொண்டு இருக்க முடியாது, கேட் கீப்பரையும் கொண்டு இருக்க முடியாது. அப்ப எல்லாருமே உயிரோட தான் இருக்காங்க, அதுக்காக தான் அர்த்தம். இப்போதான் உங்களை யாருக்குமே தெரியாத ஒரு பெரிய இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். கிரீக்கில் இருக்கிற ஒவ்வொரு லைஃபுக்கான தொடக்கமே ஐலாண்ட் ஆஃப் கிரேஷன்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டோட வீடும் ஐலாண்ட் ஆஃப் கிரேஷன் தான். அது கிரீக் வேர்ல்டோட கடைசி எட்ஜில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. கிரேட்டோஸ் ஐலாண்ட் ஆஃப் கிரேஷனை ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு நாள் பெகாசஸ்ல டிராவல் பண்ணியிருப்பாரு. இந்த ஒட்டுமொத்த கிரீக் மித்தாலஜிலேயே மறைக்கப்பட்ட, அது மட்டும் இல்லாம ரொம்பவே பாதுகாப்பான இடம்னா அது ஐலாண்ட் ஆஃப் கிரியேஷன் மட்டும்தான். ஸோ யாரு சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டை கொல்றாங்களோ அவங்களுக்கு தன்னோட விதியையும் அது மட்டும் இல்லாம நேரத்தையும் கட்டுப்படுத்துற பவர் அவங்களுக்கு கிடைக்கும். இதை நான் எதுக்காக இப்ப சொல்றேன்னா, ஐலாண்ட் ஆஃப் கிரியேஷனும் கிரீக் வேர்ல்டும் வேற வேற டைம் லைனை யூஸ் பண்ணுது. அதனால தான் கிரேட்டோஸ் டைம் டிராவல் பண்ணும்போது ஐலாண்ட் ஆஃப் கிரியேஷன்ல எதுவுமே மாறி இருக்காது. அதனால தான் கிரேட்டோஸ் திரும்ப பாஸ்ட்டுக்கு வரும்போது க்ளோத் செத்து இருப்பாங்க. அவர்கிட்ட இக்காராஸோட ரெக்கையும் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம அவரோட ரைட் ஆர்மில் கோல்டன் ஃபிளீஸும் இருந்திருக்கும். ஸோ அப்ப தீசஸ் செத்தது செத்தது தான். அது என்னால் ப்ரூவ் கூட பண்ண முடியும். காட் ஆஃப் வார் டூ ஸ்டார்டிங்கில் கிரேட்டோஸ்க்கும் ஜியூஸ்க்கும் நடக்கிற சண்டையில் கிரேட்டோஸை ஜியூஸ் கொன்னுருவாரு. அண்ட் then our plate of ஒலிம்பஸை use பண்ணி ஒட்டுமொத்த ஸ்பார்டன் ஆர்மியுமே அவர் சாவடிச்சிருப்பாரு. எண்டிங்ல கிரேட்டோஸ் டைம் டிராவல் பண்ணி தன்னோட பாஸ்ட்டுக்கு போகும்போது ஜியூஸ் அப்போதான் கிரேட்டோஸை கொன்னுக்கிட்டு இருப்பாரு. ஸோ டெக்னிக்கலி ஜியூஸ் எந்த ஒரு ஸ்பார்டன் ஆர்மியுமே சாவடிச்சிருக்க மாட்டாரு. அப்ப ஸ்பார்டன் ஆர்மி காட் ஆஃப் வார் த்ரீல உயிரோட தான் இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நீங்க சொன்னது கரெக்டு தான். காட் ஆஃப் வார் த்ரீல ஸ்பார்டன் ஆர்மி உயிரோட தான் இருந்தாங்க. அதையும் என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். காட் ஆஃப் வார் த்ரீ ஸ்டார்டிங்ல கிரேட்டோஸ் ஒட்டுமொத்த டைட்டன்ஸையும் கூட்டுக்குன்னு ஒலிம்பியன் காட்ஸ் மேல கிரேட்டோஸ் போர் தொடுப்பாரு. அப்ப கரெக்டா கேமரா ஆங்கிள் கீழே இருந்து மேல போகும்போது இந்த ஒரு சீனை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அது வேற யாரும் இல்ல, ஸ்பார்டன் ஆர்மி தான். ஸோ அதனால தான் ஐலாண்டில் நடந்த எந்த ஒரு விஷயத்துமே டைமால மாற்ற முடியாது, நடந்தது நடந்தது தான். ஸோ ஐலாண்ட் ஆஃப் கிரியேஷனில் இருக்கிற டைம் க்ரீக்கோட டைம் லைன்ல இருந்து வேறுபட்டது. ஸோ அடுத்தது வருவோம். கிரேட்டோஸ் டைம் ட்ராவல் பண்ணதால டைம் லைன்ல ஒரு சில சேஞ்சஸ் வந்திருக்கும். அதனால தான் அட்லாஸ், குரோனோஸ் ரெண்டு பேருமே காட் ஆஃப் வார் த்ரீல வார்ல பங்கெடுத்திருக்க மாட்டாங்க. குரோனோஸ், அட்லாஸ் ரெண்டு பேருமே கரண்ட் டைம் லைன்ல இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாரி சொல்லணும்னா, நீங்க God of War one, Chain of Olympus, Ghost of Sparta and then God of War two, எந்த கேம்லயுமே டைட்டன் காயாவையும் அவங்க கூட இருக்கிற டைட்டன்ஸ்களையும் பத்தி எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. சிம்பிளா டைட்டன்ஸ் எல்லாருமே டாட்டாஸ்ல இருக்காங்க மட்டும்தான் ஜியூஸ் கடைசி வரைக்கும் நம்பின்னு இருப்பாரு. பட் உண்மை அது இல்லை. நீங்கள் அந்த கிரேட் வாரில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஜியூஸ் பிளேட் ஆஃப் ஒலிம்பஸை யூஸ் பண்ணி ஒரு பெரிய சுழலை உண்டாக்கியிருப்பாரு. கரெக்டாக அந்த வேவ் கிட்ட வரும்போது தான் கிராட்டோஸும் வந்திருப்பாரு. அங்கே அட்டாக் ஆகாத டைட்டன்ஸை காப்பாற்றிருப்பாரு. ஸோ அங்கே அட்டாக்ல மாட்டின டைட்டன்ஸ்கள் தான் இந்த அட்லாஸ், குரோனோஸ், அப்புறம் தேரா. ஸோ இதுவும் ஒரு ப்ரூஃப் தான், பாஸ்ட்ல மாத்துறதுனால ஃபியூச்சர்லேயும் மாறும்னு. ஸோ அடுத்த தியரி அதுதான் டைம் லூப். கிரேட்டோஸை காயா ரிவைவ் பண்ணியிருப்பாங்க.
சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் டெம்பிளுக்கு போயிருப்பாரு. அவங்களையும் கொன்று லூம் ஆஃப் ஃபேட் பவரையும் அடைஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் கிராட்டோஸ் பாஸ்ட்டுக்கு வந்திருப்பாரு, பிளேட் ஆஃப் ஒலிம்பஸ் கையில் எடுத்திருப்பாரு. இப்போ என்ன கேள்வினா, இந்த கிராட்டோஸ்க்கு என்ன ஆச்சு? எனக்கு தெரிஞ்சு இதுதான் டைம் லூப்ல திரும்ப திரும்ப வந்துன்னு இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் எந்த ப்ரூஃபுமே இல்லை. என்ன கேட்டிங்கன்னா இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆன்சரு. கடைசி வரைக்குமே கிராட்டோஸ் சாவாரு, காயா வருவாங்க, இதே தான் டைம் லூப்பில் போயிட்டு இருக்கும். ஏன்னா அந்த டைம் லூப்பில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் கூட கிராட்டோஸ் பாஸ்ட்டுக்கு போய் தன்னோட விதியை மாற்றிருக்க முடியாது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதே எந்த ஒரே ஒரு ஆன்சருக்காக மட்டும்தானே, அதாவது செத்து போன கிராட்டோஸ்க்கு என்ன ஆச்சு? அட்ரப்போஸோட டைம்லைன் தியரியப்படி ஒரே டைம் லைன்ல ஒரே ஒரு கிராட்டோஸ் தான் இருக்க முடியும். அதனால தான் பாஸ்ட்ல இருக்கிற கிராட்டோஸ் செத்ததால ப்ரெசன்ட்ல இருக்கிற கிரேட்டோஸும் செத்து இருப்பாரு. ஸோ கிரேட்டோஸ் டைம் ட்ராவல் பண்ணும்போது பாஸ்ட் இருக்கிற கிரேட்டோஸ் கிட்டத்தட்ட சாகிற நிலைமையில தான் இருப்பாரு. ஸோ அவர் செத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? எல்லாருக்குமே தெரியும் காயா தான் கிராட்டோஸை ரிவைவ் பண்ணுவாங்கன்னு. ஸோ திரும்பவும் காயா எதுக்காக கிராட்டோஸ் ரிவைவ் பண்ணக்கூடாது? ஏன்னா கிரேட்டோஸை காயா காப்பாத்தினதால தான் கிரேட்டோஸ்க்கு லூம் ஆஃப் ஃபேட் பவரே கிடைச்சிருக்கும். ஸோ அதனால தான் காயாவையும் மற்ற டைட்டனையும் ப்ரெசன்ட்டுக்கு கிராட்டோஸால எடுத்து வந்திருக்க முடியும். ஏன்னா காயா காட் ஆஃப் வார் டூல ஒரு என்டிட்டியா தான் இருந்திருப்பாங்களே தவிர பிசிக்கல் ஃபார்ம்ல இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னா அந்த கிரேட் வார் நடக்கிற டைம் லைன்ல இருக்காங்க. அவங்களோட ஸ்பிரிட் தான் கிராட்டோஸ்க்கு வழி காட்டியிருக்குமே தவிர காயா நேரடியா வந்து கிராட்டோஸ்க்கு வழி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ காயா திரும்பவும் அந்த செத்து கிடக்கிற கிராட்டோஸ்க்கு வழிகாட்டினா மட்டும்தான் எந்த கிராட்டோஸால இங்கே வந்திருக்க முடியும். இது ஒரு டைம் லூப். ஏன் இப்படி சொல்றேன்னா, கிரேட்டோஸால பிளேட் ஆஃப் காட்ஸ் இல்லைன்னா ஏரிஸை கொண்டு இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக ஏரிஸ் தான் கிராட்டோஸை கொண்டு இருப்பாரு. ஸோ சேம் லாஜிக் தான் இங்கேயும். காயா செத்து கிடக்கிற கிராட்டோஸை காப்பாத்தினதுனால மட்டும்தான் கிராட்டோஸால டைம் டிராவலும் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஃபைனலாக நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கிராட்டோஸ் தான் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரெண்டு கிராட்டோஸ் தான் இருப்பாங்க. இதை நம்பலனாலும் டெக்னிக்கலாக இதுதான் இருந்திருக்கும், வேற வழி இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏகப்பட்ட மிஸ்டீரியஸான வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.